வணக்கம் நேயர்களே, இந்த காணொலியில் நம்ம இப்போ என்ன பார்க்க போகிறோம்னா, தமிழ்நாடு அரசு தொழிலாளர் துறை வந்து ஒரு செய்தி குறிப்பு ஒன்று வெளியிட்டிருக்காங்க. அது என்னென்னா, தமிழகம் முழுவதும் உள்ள வணிக வளாகங்களில் செயல்படக்கூடிய கடைகளுக்கோ நிறுவனங்களுக்கோ தமிழில் பெயர் பலகை வைக்காத நிறுவனங்கள் மீது கடைகள் மீதும் நடவடிக்கை எடுக்க கூறி உத்தரவு ஒன்று வெளியிட்டுள்ளார்கள். சென்னை தொழிலாளர் ஆணையர் அதுல் ஆனந்த் உத்தரவின்படி, கோவை கூடுதல் தொழிலாளர் ஆணையர் சாந்தி அறிவுறுத்தலின்படியும், இணை ஆணையர் லீலாவதி வழிகாட்டுதல் படியும், உதவி ஆணையர் அறிவுறுத்தல் படி கோவை மாவட்டத்தில் நிறுவனங்களில் தமிழில் பெயர் பலகை வைக்கப்பட்டுள்ளதா, பணியாளர்கள் அமர்வதற்கு நிறுவன வளாகத்தில் இருக்கை வசதிகள் ஏற்படுத்தப்பட்டுள்ளதா என ஆய்வு செய்யப்பட்டது. இந்த ஆய்வில் அறுபத்தாறு நிறுவனங்கள் தமிழில் பெயர் பலகை வைக்காதது தெரிய வந்துள்ளது. மேலும் ஆறு நிறுவனங்கள் தொழிலாளர்கள் அமர்வதற்கு இருக்கை வசதி ஏற்படுத்தி கொடுக்காதது தெரிய வந்துள்ளது. இது தொடர்பாக எழுபத்தி ரெண்டு நிறுவனங்கள் மீதும் வழக்கு பதிவு செய்யப்பட்டுள்ளதாக கூறியுள்ளார்கள். அனைத்து கடைகள், உணவு நிறுவனங்கள் முதலில் தமிழில், அதன் கீழே ஆங்கிலம், அடுத்து பிற விருப்ப மொழிகளில் பெயர் பலகை அமைக்க வேண்டும் என்று உத்தரவிட்டுள்ளார்கள். அதாவது நீங்கள் ஒரு கடை வச்சுருந்தாலோ இல்லை ஒரு கம்பெனியோ ஒரு ஃபேக்ட்ரியோ வச்சுருந்தீங்கன்னா, ஒரு உணவகம் நடத்தி நடத்திக்கிட்டு இருந்தீங்கன்னா, நீங்கள் எந்த ஒரு தொழில் செஞ்சாலும் சாலையோரங்களில் இருக்கிற அந்த பெயர் பலகையில் வந்து உங்கள் நிறுவனத்தோடைய பெயரும் தொழில் பெயரும் தமிழிலையும், அதற்கடுத்தாக ஆங்கிலத்திலையும், அதற்கு அடுத்ததாக உங்களுக்கு விருப்பமான ஏதோ ஒரு மொழியில் இந்தியோ கன்னடமோ தெலுங்கோ மலையாளமோ என்று ஏதோ ஒரு மொழியை நீங்கள் வந்து வச்சுக்கலாம்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. இந்த உத்தரவுடைய இறுதி கெடு நாள் எப்போன்னு பார்த்தீங்கன்னா முப்பத்தொன்று மூன்று இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு அன்று இறுதி நாளாக அறிவிச்சிருக்காங்க. அதற்குள்ளாக தமிழில் பெயர் பலகை வைக்காத நிறுவனங்கள், கடைகள் மீது நடவடிக்கையும் வழக்கும் பதிவு செய்ய உத்தரவிட்டிருக்காங்க. நேரில் இந்த காணொலி பார்க்குறவங்க உங்கள் உறவினர்களோ நண்பர்களோ தெரிந்தவர்களோ உங்கள் நல விரும்பிகளோ யாராவது இருந்தால் அவங்க கடையோ உணவகங்களோ இல்லை வேறு ஏதேனும் தொழில் புரியவர்களாக இருந்தாலோ அவங்களுக்கு இந்த காணொலியை வந்து பகிர்ந்துருங்க. அவங்களுக்கு இந்த தகவல் கொடுங்க. இதன் மூலமாக அவங்க வந்து அவங்க கடைகளுக்கோ நிறுவனங்களுக்கோ வந்து தமிழில் பெயர் பலகை வச்சுக்கணும். இது இந்த நடவடிக்கை வந்து முப்பத்தொன்று மூன்று இரண்டாயிரத்தி இருபத்தி நாலுக்குள்ளே முடிக்கணும்னு சொல்லியிருக்காங்க. மேலும் பார்த்தீங்கன்னா அனைத்து நிறுவனங்களிலும் பதினான்கு வயதுக்குட்பட்ட குழந்தைகள் எவ்வித பணியிலும் அமர்த்தக்கூடாது என்று அறிவுறுத்தியிருக்காங்க.
பதினெட்டு வயதுக்குட்பட்ட வளரும் பருவத்தினர் வந்து அபாயகரமான தொழில் ஈடுபடுத்தக்கூடாதுன்னு சொல்லியிருக்காங்க. இது போன்ற வளரிளம் பருவத்தினரை பணியில் ஈடுபடுத்தும் நிறுவனங்கள் குறித்து தொழிலாளர் மற்றும் தொழிற்சாலை துறைக்கு தெரிவிக்க வேண்டும். இதை மீறி பணிக்கு அமர்த்தும் நிறுவனங்களுக்கு குறைந்தது இருபதாயிரம் முதல் ஒரு லட்சம் வரை அபராதம் விதிக்கப்படும் சொல்லியிருக்காங்க. மேலும் கோவையில் வந்து குழந்தை தொழிலாளர்களை பணிக்கு அமர்த்திய ஆறு நிறுவனங்கள் மீது தலைமை குற்றவியல் கோர்ட்டில் தலைமை குற்றவியல் நீதிமன்றத்தில் வழக்கு தொடரப்பட்டது. தற்போது வழக்கு முடிவுற்று ஆறு நிறுவனத்தின் உரிமையாளர்களுக்கு தலா இருபத்தையாயிரம் வீதம் மொத்தம் ரூபாய் ஒன்றரை லட்சம் அபராதம் விதிக்கப்பட்டுள்ளது. பார்த்தீங்களா, குழந்தை தொழிலாளர்கள் வந்து பணிக்கு அமர்த்திய காரணத்தினால ஒரு ஆறு நிறுவனங்களுக்கு வந்து அபராதம் குற்றவியல் நீதிமன்றத்தில் வழக்கு தொடுக்கப்பட்டு ஆறு நிறுவனங்களுக்கு வந்து அபராதம் விதிச்சிருக்காங்க. இந்த இந்த உத்தரவு வந்து கோவை மாவட்டத்துக்கு மட்டும் இல்லைங்க, தமிழ்நாடு முழுக்க பொருந்தும். அதனால் தமிழகம் முழுவதும் நீங்கள் நடத்தி வரும் கடைகளுக்கோ நிறுவனங்களுக்கோ வந்து தமிழை வந்து தயவு செஞ்சு பெயர் வைக்க சொல்லி உத்தரவு போட்டிருக்காங்க. அதை கெடு வந்து முப்பத்தொன்று மூன்று இருபத்தி நாலு இருபது ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு தாங்கிறத தெரிஞ்சுக்கோங்க. மேலும் குழந்தை தொழிலாளர்கள் வந்து குறித்த புகார்களை வந்து பென்சில் போர்ட்டல் என்ற வலைதளத்திலும் ஒன் ஜீரோ நைன் எயிட் பத்து ஒன்பது எட்டு என்ற கட்டணமில்லா தொலைபேசி எண்ணிலும் புகார் தெரிவிக்கலான்னு அந்த செய்தி குறிப்பில் வந்து சொல்லியிருக்காங்க. அது பார்த்தீங்கன்னா மத்திய அரசாங்கத்தோட இணையதளம் தான். பாருங்கள், பென்சில் பென்சில் அப்படி என்னென்னு பார்த்தீங்கன்னாக்கா platform for effective enforcement for no child labour அப்படிங்கிற இந்த இணையதள பக்கத்தில் வந்து பார்த்தீங்கன்னா கம்ப்ளைண்ட் ரிப்போர்ட் சைல்டு இருக்குது பார்த்தீங்களா, நியூ கம்ப்ளைண்ட். இதில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு அப்ளிகேஷன் ஃபார்மேட் வருங்க. இதை வந்து தமிழில் மாற்ற முடியுமா நான் பார்க்குறேன், இருக்குது பாருங்கள். அந்த குழந்தையோட பெயர், அது விளக்கம், அந்த குழந்தையோட புகைப்படம் வந்து அது புகைப்படமும், குழந்தை கிடைத்த முகவரி, எந்த நிறுவனமோ கடையோ வேலை செஞ்சாங்கன்னா அந்த முகவரி, வீட்டு எண், தாலுக்கா, கிராமம், பஞ்சாயத்து, லேண்ட்மார்க்கு, எந்த லேண்ட்மார்க்குன்னு சொல்லி, அது இப்போ எந்த நிலைமையில் இருக்காங்க, எந்த மாநிலத்தில்னு சொல்லி நம்ம மாவட்டம் இதெல்லாம் கொடுக்கணும். புகார் அளிக்கும் நபர் யார் புகார் கொடுக்குறாங்களோ அவங்களுடைய பெயர், கைபேசி எண், மின்னஞ்சல் முகவரி, இதற்கு இந்த கேப்சாவை என்ட்ரி பண்ணி நீங்கள் சப்மிட் பண்ணிட்டீங்கன்னா இந்த புகார் வந்து இந்த துறைக்கு வந்துடும். மேற்கொண்டு இவங்க அதுக்குண்டான நடவடிக்கை வந்து எடுப்பாங்க. பார்த்தீங்கன்னா இது வந்து எதுக்காகன்னா, உங்கள் நீங்கள் வசிக்கிற பகுதியில் ஏதாவது குழந்தைங்க வந்து இந்த மாதிரி பணியமர்த்தியிருந்தாங்கன்னா நீங்கள் வந்து அது குறித்த புகார்கள் வந்து இந்த துறை அதிகாரிகளுக்கு வந்து தெரிவிக்கலாம்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. இது இப்போ டேஷ்போர்டில் ஒன்று காட்டுறேன் பாருங்கள். டேஷ்போர்டில் பார்த்தீங்கன்னா தமிழகத்தில் இருங்க, டேஷ்போர்டில் பாருங்கள் கம்ப்ளைண்ட்டு. இதில் பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு மாநிலத்துக்கு கொடுத்துருப்பாங்க பாருங்கள் எவ்வளோன்னு. இதில் பார்த்தீங்கன்னா தமிழ்நாடு பாருங்கள், இந்த இடத்துல இருக்குது. நூற்றி அறுபத்தி நாலு வழக்கு வந்து முடிச்சிருக்காங்க. மொத்தம் நூற்றி எழுபத்தொம்போது விண்ணப்பங்கள் வந்து கொடுத்துருக்காங்க, புகார் கொடுத்துருக்காங்க. அதில் நூற்றி அறுபத்தி நாலு விண்ணப்பங்கள் வந்து புகார்கள் வந்து தீர்க்கப்பட்டதாக சொல்லியிருக்காங்க. எந்தெந்த மாவட்டத்திலும் காட்டியிருக்காங்க பாருங்கள், எவ்வளோ எவ்வளோ புகார்கள்னு. தமிழ்நாட்டில் அரியலூர், சென்னை, கோயம்புத்தூர், தாராபுரம் அப்படின்னு சொல்லி இது பாருங்கள் க்ளோஸ்டு. இந்த புகார்கள் வந்து முடித்து வைக்கப்பட்டது. No action taken, F A R, S A R, L A R. இது எனக்கு என்னென்னு சரியாக தெரில. இந்த மாதிரி டோட்டலாக வந்து இது நிலுவையில் இருக்கிறது. டோட்டலாக எவ்வளோன்னு சொல்லி கொடுத்துருக்கா பாருங்கள். இதெல்லாம் நிலுவையில் இருக்குது. இந்த மாதிரி ஒவ்வொரு மாவட்டத்துக்கும் எத்தனை குழந்தை தொழிலாளர்கள் பணிபுரிகிறார்கள் சொல்லி புகார் பாருங்கள், இதில் கொடுத்துருக்காங்க. எனவே உங்கள் பகுதியில் வந்து யாரேனும் வந்து குழந்தை தொழிலாளர்கள் பணியில் அமைத்திருந்தாங்கன்னா தயவு செஞ்சு அவங்கள நிறுத்திடுங்க. தமிழில் பெயர் பலகை வைக்காத நிறுவனங்கள் மீது நடவடிக்கை எடுக்கப்படும் என்று அறிவித்திருக்கிறதுனால தயவு செஞ்சு உங்கள் நிறுவனங்கள் கடைகளில் இருக்கிற பெயர் பலகை வந்து தமிழையும் ஆங்கிலத்திலையும் அல்லது உங்களுக்கு விருப்பமான ஒரு மொழியிலையும் பெயர் பலகை வைத்து வைத்துக்கொள்ளுமாறு கோரப்பட்டுள்ளது. நேயர்களே, இந்த காணொலி பிடிச்சிருந்தால் மட்டும் எனக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்படியே பக்கத்தில் இருக்க பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. இந்த காணொலி முழுமையாக பார்த்த உங்கள் அனைவருக்கும் நன்றி, வணக்கம். நாம் அடுத்த ஒரு காணொலியில் வேறொரு நல்ல தகவலோடு மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.